சென்னை மந்தைவெளியை சேர்ந்தவர் நவீன், மனைவி லட்சுமி. தம்பதிக்கு 11 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்தது. ஒரு பெண், இரண்டு ஆண் என மூன்று குழந்தைகள் உள்ளனர். இப்போது குழந்தைகள் உறவினர்கள் வீட்டில் வளர்கின்றனர். கணவன் மனைவி இருவரும் பெருங்குடி குப்பை கிடங்கில் வேலை செய்து வந்தனர். இரவில் அங்கே தங்கி குப்பை அள்ளுவது இவர்களது பணியாகும். அங்கேயே ஒரு குடிசை அமைத்து அதில் இருவரும் வாழ்ந்தனர். ஞாயிறன்று வெளியே சென்ற நவீன் இரவு வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது லட்சுமி செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. சந்தேகமடைந்த நவீன் யாரிடம் பேசிட்டு இருக்க என கேட்டுள்ளார். வேலை சம்பந்தமாக தான் பேசிட்டு இருக்கேன் என்றாராம் லட்சுமி. இருந்தும் சந்தேகம் தீராத நவீன் செல்போனை பிடுங்கி காதில் வைத்துள்ளார். எதிர்முனையில் பேசியவர் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் லட்சுமியிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். அது முற்றி கைகலப்பாக மாறிய நிலையில் நிலைமை கைமீறி போனது. அருகே குப்பை தோண்ட வைத்திருந்த கடப்பாரை இருந்துள்ளது. அதை எடுத்து லட்சுமி முகத்தில் சரமாரியாக தாக்கியுள்ளார் நவீன். முகம் சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த லட்சுமி அங்கேயே இறந்தார். இதையடுத்து அவரது உடலை கயிற்றால் சுருட்டி கட்டிய நவீன் வெளியே தூக்கி சென்றுள்ளார். குடிசைக்கு வெளியே குழி தோண்டி அங்கேயே புதைத்துள்ளார். பின்னர் மனைவி காணாமல் போனது போல காட்டிக்கொண்டு வெளியில் சுற்றினார். இருந்தும் போலீஸ் பிடித்து விடுவார்களோ என்கிற பயம் அவரை உறுத்தியது. திங்களன்று மாலை பட்டினப்பாக்கம் போலீசில் சென்று சரணடைந்தார். எனது மனைவியை நானே கொன்றுவிட்டேன், வீட்டின் முன் புதைத்துள்ளேன், என்னோடு வாங்க, இடத்தை அடையாளம் காட்டுறேன் என கூறி அதிர வைத்தார். இது குறித்து துரைப்பாக்கம் போலீசுக்கு தகவல் சொல்லப்பட்டது. அவர்கள் நவீனை கைது செய்து துரைப்பாக்கம் அழைத்து வந்தனர். அங்கே அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. என் மனைவி இன்னொருவருடன் தொடர்பில் இருந்து வந்தார். அவரிடம் பேசும்போது நான் பார்த்து விட்டேன். ஆத்திரத்தில் கடப்பாரையால் அடித்து கொன்றேன் என கூறினார். இதையடுத்து குப்பை கிடங்கிற்கு சென்ற போலீசார் நவீன் சொன்ன இடத்தில் தோண்டினர். சோழிங்கநல்லூர் வட்டாட்சியர் இலக்கியா, தடயவியல் நிபுணர், அதிகாரிகள் முன்னிலையில் லட்சுமி உடல் எடுக்கப்பட்டது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. லட்சுமியின் உடலை பார்த்ததும் உறவினர்கள் கதறி அழுதனர். சம்பவம் குறித்து துரைப்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.